Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி நான் பார்க்க போகிறேன் அப்படின்னாக்கா, காரடையான் நோன்பு. அந்த நோன்பு பற்றி, அந்த விரதம் முறை எப்படி, அது என்னைக்கு வருது, என்ன நேரத்தில் காரடையான் நோன்பு நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு அப்படிங்கிறது திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதங்களில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதம். இது சாவித்திரி நோன்பு, கௌரி விரதம், காமாட்சி விரதம், மாங்கல்ய நோன்பு இப்படின்னு பல பேரில் ஒரு ஒருத்தங்களும் ஒரு ஒரு மாதிரி இதை சொல்லுவாங்க. இந்த நாளில் திருமணமான பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். காரடையான் நோன்பு எப்போ வருது, இந்த நாளில் நம்ம எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காரடையான் நோன்பு மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் தொடங்கும் நேரத்தில் தான் கடைபிடிக்கப்படுது. காரடையான் நோன்பு என்றாலே சத்தியவான் சாவித்திரி கதை தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். தனது கணவன் சத்தியவான் யமனின் பாச கயிற்றில் சிக்கி இருப்பதை தெரிந்து கொண்ட சாவித்திரி அம்பிகையை நோக்கி கடும் விரதம் மேற்கொண்டாள். இந்த விரதத்தின் பலனால் யமலோகத்தின் வாசல் வரை சென்று யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றார். அப்படி சாவித்திரி பெற்ற ஒரு வரத்தின் பலனாக தனது கணவனின் உயிரை யமனிடமிருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் ஆசியையும் பெற்றாள். இந்த காரடையான் நோன்பு நாளில் அம்பிகையை நினைத்து விரதம் இருந்தால் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும் என்றும் தாலி பாக்கியம் பலப்படும் என்பது பெண்களின் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு எப்போ வருது அப்படின்னாக்கா, மார்ச் மாதம் 14ஆம் தேதி வருது. இந்த நாளில் அதிகாலையிலே எழுந்து நீராடிட்டு நம்மளுடைய விரதத்தை ஆரம்பிச்சிடணும். காலை 6:40 மணி முதல் மதியம் 12:48 மணி வரை இந்த நோன்பு கடைபிடிக்கணும். திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆயுள் அதிகரிக்கவும், திருமண வயதில் இருக்கும் பெண்கள் நல்ல கணவர் அமைய வேண்டும் என்று இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் ஏதேனும் ஒரு அம்மன் படம் முன்பு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லாருமே அந்த மூன்று தேவியர் இருப்பாங்க இல்லைங்களா? காமாட்சி அம்மன், விசாலாட்சி, மீனாட்சி, அந்த தேவியரோட படம் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருடைய படம் இருக்கும். அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி அவங்களுக்கு பூ போட்டு நம்ம விரதத்தை ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இலையில வெத்தலை பாக்கு, பழம், ப்ளவுஸ் பிட்டு, ரவிக்கை துணி, இல்லைன்னா புடவை சாத்தணும்னு நினைக்கிறவங்க புடவை வச்சு கூட நீங்கள் வந்து நிவேதனம் பண்ணி யாருக்காவது சுமங்கலிகளுக்கு இந்த புடவையை கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்களே அதை எடுத்து உடுத்திக்கலாம். வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், அது கூட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாங்கல்ய சரடும் நோன்பு சரடும் கண்டிப்பாக வைக்கணும். அந்த நோன்பு சரடுலாம், நோன்பு சரடு அப்படிங்கிறது மஞ்சள் நூலில், அதாவது வெள்ளை நூல் இருக்கும், அதில் வந்து மஞ்சள் தேய்ச்சி வச்சுருப்பாங்க. அது கடைகளில், எல்லா கடைகள்லையுமே, அதாவது நாட்டு மருந்து கடைகளில், பூஜா பொருட்கள் இருக்கிற கடைகள்லாம் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் அதில் வந்து மஞ்சள் தடவிட்டு அதில் நடுவில் ஒரு பூ வச்சு கட்டி வைக்கணும். நாளைய தினம் மார்ச் 14ஆம் தேதி இந்த நோன்பு வருது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி திதியில் இந்த வருஷம் வந்து வருது. ரொம்ப ரொம்ப சிறந்தது. பஞ்சமி திதி அம்பிகை வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்த நாள். இந்த நாள்லேயே நமக்கு காரடையான் நோன்பு வர்றதுனால பெண்கள் எல்லாருமே தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை பெறணும்னு சொல்லிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அந்த மஞ்சள் நூலில் நம்ம பூ கட்டி வச்சுட்டு சுவாமிக்கு, அம்பாளுக்கு நிவேதனமாக கார அடை தான் செஞ்சு நிவேதனம் பண்ணுவாங்க. அது எப்படி தயாரிக்கிறதுனாக்கா, அரிசி மாவு, அதாவது பச்சரிசியை வறுத்துட்டு அதை அரைச்சி வச்சுருவாங்க. அதை வந்து வெள்ளை பாகு வச்சு அரிசி இனிப்பாகவும் செய்வாங்க, காரமாக செய்கிறதுக்கும் மிளகா கிள்ளி போட்டு செய்வாங்க. இதில் என்னன்னாக்கா உப்பு வந்து சேர்க்க மாட்டாங்க. அன்றைய தினம் வந்து விரதம் இருக்கிற பெண்கள் வந்து தயிர் சாப்பிடக்கூடாது. உப்பு இல்லாத சாப்பாடை தான் அன்றைய தினம் முழுவதுமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் வந்து விரதத்தை அவங்க கடைப்பிடிக்கணும். பார்க்க போனாக்கா இந்த விரதம் வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மதிய வேளையிலேயே வந்துடுது. ஒரு சில ஆண்டுகள் வந்து மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை வேளையிலலாம் வரும். அதிகாலை வேளையில் வரும்போது நம்ம முதல் நாள் மதியத்துக்கு அப்புறமே விரதத்தை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு வந்து நமக்கு நாளை மதியம் 12:48 மணி வரைக்கும் இருக்குது. 12:50 வரைக்கும் இந்த நோன்பு இருக்குது. நீங்கள் வந்து எல்லாத்தையும் வச்சு தயார் பண்ணிவிட்டு காராமணி போட்டு தான் அந்த நோன்பு அடை செய்யணும். நோன்பு அடை அப்படிங்கிறது வடை மாதிரி தட்டி அதை தயார் பண்ணி வேக வச்சு எடுத்து சாமிக்கு படைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். இதில் வந்து கார அடை, வெள்ளை அடைன்னு சொல்லுவாங்க. வெள்ளை அடைன்றது இனிப்பு போட்ட அடை, கார அடைன்றது காய்ந்த மிளகாய் குச்சி போட்டு செய்கிறது. இது ரெண்டையுமே தயார் பண்ணி வச்சுட்டு வாழை இலைக்கு அடியில் ஒரு அழகான கோலம் போட்டுட்டு அது மேலே இலையை வச்சுட்டு இந்த அடையெல்லாம் வைக்கணும். இதுக்கு வந்து நம்ம உருக்காத வெண்ணெய் வைக்கணும். அதான் உருகாத வெண்ணெயை வச்சு இந்த நோன்பு அடையை வச்சுட்டு நம்ம வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சு தேங்காய் உடச்சி வச்சு அம்பாளுக்கு நிவேதனம் பண்ணி முடிச்சுட்டு அன்றைய தினம் வந்து உங்கள் கணவர் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட நீங்கள் நோன்பு கயிறு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் மூத்த சுமங்கலிகள் இருந்தாலும் கட்டி விட சொல்லலாம். அப்படி யாரும் இல்லைன்னா நீங்களாவே கட்டிக்கலாம். அதே மாதிரி மாங்கல்யம் மாத்துறதுக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். ஏன்னாக்கா மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு மாசி மாதத்தில் நம்ம வந்து திருமணம், இது மாதிரி மாங்கல்யம் மாத்திரை தாலி பிரித்து கோக்கிறதுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சடங்கு செய்கிறது. இந்த மாதிரி நம்ம காரடையான் நோன்பு இருந்து மாங்கல்யம் மாற்றிக்கிறதுன்றதெல்லாம் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த காரடையான் நோன்பு கடைப்பிடிக்கிற வழக்கம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம எப்பவும் போல் சாமிக்கு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாதாரணமாக பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணலாம். நீங்கள் வந்து மாங்கல்ய கயிறும் மாற்றிக்கலாம். அதுலேயும் எந்த தப்பும் கிடையாதுங்க, ரொம்ப நல்லது. இது வழக்கம் இருக்கிறவங்க இந்த விஷயம் எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவாங்க. இந்த காரடையான் நோன்பு செய்கிற பழக்கம் இல்லாதவங்க நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.